Hello friends, welcome to my food and fun views channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான cauliflower ரெசிபி. இது மசாலாலாம் போட்டு நல்லா சூப்பராக ஃப்ரை பண்ணி ஒரு மசாலா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ். வாங்க அது என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் நிறைய ஹாட் வாட்டரில் மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு காலிஃப்ளவரை வெட்டி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ஹாட் வாட்டரில் இந்த காலிஃப்ளவர் நல்லா இருக்கட்டும். ஏதாவது பூச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட ஏதாவது வந்துடும். அஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு டீஸ்பூன் சால்ட் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். சில்லி பவுடர் ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. தனியாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். மைதா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் முதல்ல இந்த மசாலாலாம் முதல்ல இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் இந்த காலிஃப்ளவரோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஒரு கடாயில் ஃபுல்லாக ஆயில் ஊற்றி காய வச்சு வச்சுருக்கேன். இதில் எல்லா காலிஃப்ளவரும் தனித்தனியாக போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஷாலோ ஃப்ரையும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி டீப் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த காலிஃப்ளவர்லாம் ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நான் எல்லாத்தையும் ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கிறேன். பார்த்து பொறுமையாக ஃப்ளிப் பண்ணுங்கள். எண்ணெய் கிண்ண பார்த்து பொறுமையாக ஃப்ளிப் பண்ணுங்கள், எண்ணெய் கையில் தெரிச்சிரும். ஃப்ளிப் பண்ணிவிட்டு அந்த காலிஃப்ளவர்லாம் கொஞ்சம் லேசாக உடச்சி விட்ருங்க. அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் நான். இந்த மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் பேட்ச் பேட்சாக பொரித்து எடுத்துக்கோங்க.
நான் எல்லா காலிஃப்ளவரும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கார்லிக் ஒரு டேபிள் ஸ்பூன் சாப் பண்ணி போட்டிருக்கேன். ஜிஞ்சர் ஒரு டேபிள் ஸ்பூன் சாப் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. க்ரீன் சில்லிஸ் அஞ்சாறு க்ரீன் சில்லிஸ் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும் இந்த ரெசிபி. போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேப்சிகம் என்ன கலர் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஆரஞ்சும் க்ரீனும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் க்ரீன் கேப்சிகம், ஒரு ஹாஃப் ஆரஞ்சு கேப்சிகம், ஒரே ஒரு ஆனியன் எல்லாமே க்யூபாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த சமயத்தில் கோச்சிச்சாங் பேஸ்ட்டு என்கிட்ட இருக்குது. அது ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்ககிட்ட கோச்சிச்சாங் இல்லைனா சில்லி பேஸ்ட் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை teaspoon soya sauce, dark soya sauce போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த கோச்சிச்சாங் பேஸ்ட்டு, சோயா சாஸு இது எல்லாத்தையும் இந்த ஆனியன் கேப்சிகமோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணியில். அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த ஆனியன் கேப்சிகம் அந்த மசாலாவோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் தண்ணி இதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆனோடனே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் இதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவோட அந்த காலிஃப்ளவர்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மேலே கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான காலிஃப்ளவர் சில்லி ரெடி. இது ஃப்ரைட் ரைஸோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சில்லிஸும் சில்லி பேஸ்ட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.